தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஜூன் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில புதன், சூரியன், சுக்கிரன், குரு சேர்க்கை. ஒரு ராசியில நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டிருக்கு ரிஷப ராசியில இந்த மாத ஆரம்பத்துல. கன்னி ராசியில கேது இருக்காரு. கும்ப ராசியில சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மீன ராசியில செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு. ஆனா ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு இந்த செவ்வாய் மேஷ ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பயிற்சிகள்ல முதல் பயிற்சியாக செவ்வாய் ஜூன் ஒன்னாம் தேதி அன்னைக்கு மேஷ ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. அடுத்தது ஜூன் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ரிஷப ராசியில ஆட்சி பலத்தோட இருக்கக்கூடிய சுக்கிரன் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜூன் பதினாலாம் தேதி அன்னைக்கு புதன் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஜூன் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சூரியன் மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இந்த மாச கடைசியில ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு, ஜூன் இருபத்தி ஒன்பது ஆனி மாசத்துல வந்துடுது. ஆனி மாசத்துல புதன் வந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஆறு சர்வ அமாவாசை, அதாவது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஜூன் பதினைந்து ஆனி மாத பிறப்பு. இது ரெண்டும் தான் விசேஷமான நாட்கள். இந்த மாதாந்திரமா வரக்கூடிய பிரதோஷம் இல்லாட்டி வந்து சர்வ ஏகாதசி இதெல்லாம் ரெகுலரா இருக்கு. இருந்தாலும் முக்கியமான நாட்கள்னு பார்த்தா இந்த மாதத்துல சர்வ அமாவாசை, வைகாசி மாத அமாவாசையும் ஆனி மாத பிறப்பும் மட்டும்தான். இந்த மாதத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போறது அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். இந்த மாதத்துல பொதுவா ஒவ்வொரு ராசிக்கு ஏத்த மாதிரி கிரகத்தினுடைய பலாபலன்கள் மாறிட்டே இருக்கு. அதனால தனிப்பட்ட ஜாதகத்தையும் உங்களுடைய இந்த மாதாந்திர பலன்களையும் கம்பேர் பண்ணி பார்த்துண்டு அதுக்கேத்த மாதிரி உங்களுடைய இந்த மாதத்தை பிளான் செய்து கொள்வது நல்லது. இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். கும்பராசி.
கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நான்காம் இடத்திலையும் ஐந்தாம் இடத்திலையும் கிரகங்கள் பெயர்ச்சி ஏற்படுறதுனால உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். பிடிவாத குணத்தை மட்டும் விட்டுருங்க. உங்களுக்கு பிடிவாத குணம், வரட்டு பிடிவாதம், விதண்டாவாதம் இதெல்லாம் தவிர்த்துட்டீங்கன்னா உங்களை மாதிரி நல்லவங்க வேற யாருமே கிடையாது. உங்களுக்கு அவ்வளவு நல்ல விசேஷமான பலன்கள் இருக்கு. ஆனா இந்த பிடிவாத குணம், முரட்டு பிடிவாதம்னு சொல்லுவாங்க தெரியுமா, இந்த ஜூன் ஒன்னாம் தேதியில இருந்து உங்ககிட்ட இருக்கு. நீங்க என்னைக்குமே யோசித்து செயல்படணும். இப்போ நீங்க யோசிக்கவே மாட்டீங்க. இதற்கு காரணம் ராசியில இருக்கிற சனி மூன்றாம் பார்வையா மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிற செவ்வாயோட பாக்குறார், செவ்வாய்க்கு பார்வையை கொடுக்கிறாரு. தொழில் ரீதியான பிடிவாத குணம் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். தொழில் ரீதியான பிடிவாத குணம் உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும். வழக்கு சார்ந்த கஷ்டங்களை ஏற்படுத்தும். நாலாம் இடத்துல குரு, சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை. அதனால ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதற்கு தீர்வு கிடைக்கும், பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நான்காம் இடத்திலிருந்து சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய கிரகங்கள் பன்னெண்டு, பதினாலு, பதினைந்து முறையே ஆகிய நாட்கள்ல பயிற்சி ஆகுறாங்க. ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, தொழில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அரசாங்கம் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அமையிறது. குழந்தைகளுடன் இருந்து வந்த பிடிவாத மனஸ்தாபம் விலகக்கூடிய விலகக்கூடிய மாதமாக இருக்கும். ஆனா குழந்தைகள் பிடிவாதம் இல்லாம இருப்பாங்க, நீங்க தான் பிடிவாதத்தோட இருப்பீங்க. மொரட்டு பிடிவாதம்னு சொல்லுவாங்க. அதாவது அடுத்தவங்க சொல் பேச்சு கேட்க மாட்டேன், எனக்கு நான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால்னு நிப்பீங்க நிப்பாங்க பாருங்க, அது நீங்க தான். இப்போ இந்த மாதத்தில் இந்த எண்ணத்தை கைவிட்டு நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு உண்டான நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். குடும்ப தலைவிகளுக்கு இளைய சகோதர சகோதரிகள் மற்றும் மாமனார் மாமியாரால் சங்கடங்கள் ஏற்படுகின்ற மாதம். கணவன் மனைவி உறவுலையும் சிக்கல் இருக்கு, இருந்தாலும் சமாளிச்சிடலாம். ஆனா இந்த மாமனார் மாமியார் தொந்தரவு, மா மைத்துனர் நாத்தனார் தொந்தரவு எல்லாம் இந்த மாசம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. அதுவும் புதுசா கல்யாணம் இருந்தீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க, கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதே சமயம் இந்த கும்பராசியில பிறந்தவாளுக்கு உண்டான சாதகமான நாட்கள் ஜூன் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலாம் தேதி காலை பதினோரு மணி வரை. அதன் பிறகு பதினேழாம் தேதி மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஆரம்பிச்சதுன்னா பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணாம் தேதி இரவு பதினோரு மணி வரை. அதன் பிறகு இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி ஜூன் பதினாலு காலை பதினோரு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துல இருந்து ஜூன் பதினேழு விடியற்காலை பன்னெண்டு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும், பதினாறாம் தேதி ராத்திரி பதினேழாம் தேதி விடியற்காலை பன்னெண்டு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம். இதனால இந்த பதினாலு, பதினைந்து, பதினாறு ஆகிய நாட்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார், கேதுவோடு சேர்ந்து சந்திரன் பயிற்சியாகி சனி பார்வையில செவ்வாய் இருக்கிறதுனால முரட்டு பிடிவாதத்தின் காரணமாக சில சன்னியாசிகளின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது சன்னியாசின்னா ஆஹ் மடத்துல இருக்கிற சன்னியாசி இல்ல, வீட்டுல குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறவங்களுடைய மன வருத்தத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் மன வருத்தத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். உடன்பிறப்புகளால் நல்ல விஷயம், வியாபாரத்தில் வளர்ச்சி, வியாபாரத்தில் அரசாங்க அனுகூலம் ஏற்படுதல். நீங்க ஏதாவது லோன் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டா இந்த மாசம் கிடைக்கிறதுக்கு, மாத பிற்பகுதியில கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் அனுகூல பலன்கள் ஏற்படும். குழந்தைகளின் அறிவாற்றல் காரணமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு தன லாபத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பும் இருக்கு. இது எல்லாமே சாதகமா இருக்கு. இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, தொழில் விருத்திக்குண்டான முயற்சிகள் இத்தனை நாளா தடைகளை சந்தித்து இருந்தது. இப்போ உதவிகள் கிடைத்து தொழில் வளர்ச்சிக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். சிலருக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது வீடு மாத்துறது, தொழிலுக்கு உண்டான இடத்தை மாத்துவது, உங்களுடைய வியாபார ஸ்தலத்தை இடமாற்றுறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலர் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சந்துக்குள்ள ஆபீஸ் வச்சிருப்பாங்க. திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு பெரிய இடத்துல ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல ஆபீஸ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் இந்த மாசம். ஆனா பிடிவாதத்தோட செய்யாதீங்க. பிடிவாதத்தோட செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு இழப்புகளை ஏற்படுத்தும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதுவும் குறிப்பா பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இதெல்லாம் சாதகமா இருக்கணும்னா என்ன பரிகாரம் பண்ணா எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா, தட்சிணாமூர்த்தி வழிபாடு, தென்முக கடவுள்னு சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஹயக்ரீவரை தினமும் பிரார்த்தனை செய்து வாருங்கள். உங்களுக்கு அனைத்து யோகத்தையும் அந்த ஹயக்ரீவரும் அந்த தட்சிணாமூர்த்தியும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து அந்த வடக்கு முகமாக நின்று பிரார்த்திக்கும் பொழுது ஏற்படுகின்ற அந்த வைப்ரேஷனை உங்க உடம்புக்குள்ள செலுத்தி தீர்மானமான சிந்தனைகளை ஏற்படுத்துவதற்கு உதவிகரமாக இருப்பார். உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள, உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற தடைகளை களைவதற்குண்டான வாய்ப்பை அந்த நவகிரகங்களும் அந்த நவகிரக நாயகியும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.